அன்புள்ள சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தொழுகையுடைய சட்டங்களை ஆரம்பம் செய்து அல்லாஹ்வுடைய கிருபையால் 13 வீடியோக்களை பார்ட்டுகளை தொழுகை சம்பந்தமாக நாம் முடித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 14வது வீடியோவில் இந்த காணொலியின் மூலமாக இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால் தொழுகையுடைய வாஜிபான விஷயங்கள். கடைசியாக நாம போட்டோம் தொழுகையில் சலாம் சொல்லக்கூடிய முறைகள் என்ன. அன்பார்ந்தவர்களே, நம்ம வரிசையாக இன்ஷா அல்லாஹ் வரலாம். இன்றைக்கு தொழுகையில் நாம் பேண வேண்டிய வாஜிபான விஷயங்கள் என்ன என்ன பேண வேண்டியன்னு சொல்றதுக்கு பதிலாக கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டிய தொழுகையில் வாஜிபான விஷயங்கள் எத்தனை, அது என்ன என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவின் வழியாக நாம் பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். தொழுகையுடைய வாஜிபான விஷயங்களில் ஏதேனும் ஒரு விஷயம் விடுபட்டுச்சுன்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? சஜதா சஹு கடைசியில் செய்ய வேண்டும். சஜதா சஹு செய்யலன்னு சொன்னா நம்முடைய தொழுகை கபூல் ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ பாருங்க, தொழுகையுடைய வாஜிபான விஷயங்கள் மொத்தம் 13 விஷயங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு. சுருக்கமாக நாம பார்க்கலாம். முதல் விஷயமாக சூரா ஃபாத்திஹா ஓதுவது. சரிங்களா? சூரா ஃபாத்திஹான்றது எல்லா ரகாத்துகளிலேயும் தொழுகையில் நாம சூரா ஃபாத்திஹா கம்பல்சரி என்ன செய்யணும், ஓத வேண்டும். ஏன்னு சொன்னா ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம்ல, லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். என்னங்க, சூரா ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகையே இல்லை என்பதாக நம்முடைய நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அப்போ அன்பார்ந்தவர்களே, ஃபரதான தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், நஃபிலாக இருக்கட்டும், எல்லா ரகாத்துகளிலேயும் நம்ம சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். இது வந்து வாஜிபான விஷயம். சரிங்களா? இரண்டாவது வாஜிபான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ நம்ம சூரா ஃபாத்திஹா ஓதியதற்கு பிறகு துணை சூரா ஒன்றை ஓதுவது. இப்போ துணை சூறான்னு சொன்னா ஒன்று பெரிய சூறாவா பெரிய ஆயத்தா ஏதாவது ஓதுவது. அப்படி இல்லைன்னு சொன்னா சின்ன சின்ன ஆயத்துகளா இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு 3 ஆயத்துக்களை நாம என்ன செய்யறது, துணை சூறாவோடு நாம ஓதுவது. சரிங்களா? இது வந்து வாஜிபான விஷயம். அடுத்து மூன்றாவது என்ன, தர்த்தீபாக நாம செய்யணும். அதாவது முதல்ல சூரா ஃபாத்திஹா, இரண்டாவது துணை சூரா. இதுல ஏதாவது நம்ம முந்தியும் பிந்தியும் நாம ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால் அப்ப என்னங்க, தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்ம சஜதா சஹு செய்யணும். சஜதா சஹு செய்யலைன்னா தொழுகை வந்து கபூல் ஆகாது. அதே போல பாருங்க, இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ தர்த்தீபாக செய்யறதுன்னு சொன்னா முதல்ல கியாம் நிக்கணும், அதற்கு பிறகு நம்ம என்ன செய்யறது, கிராத் ஓதணும், அதற்கு பிறகு ருக்கு செய்யணும், சஜிதா செய்யணும், அதற்கு பிறகு இரண்டாவது ரக்காத்து. இப்படி நாம என்ன செய்யறது, தர்த்தீபாக செய்வதும் அது தொழுகையில் ஒரு வாஜிபான விஷயமாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்து நான்காவது ஒரு வாஜிபான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ வந்து நம்ம ருக்குவிலிருந்து நம்ம எழுந்ததற்கு பிறகு அந்த சிறுநிலை நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, கௌமா, அந்த சிறுநிலை, அதாவது லேசான முறையில் நின்ற பிறகு நம்ம சஜிதாவுக்கு போகணும். ஒருத்தர் என்ன செய்யறாரு, ருக்குவிலிருந்து எழுந்த உடனே டக்குன்னு அவர் சஜிதாவுக்கு போனாருன்னா அந்த வாஜிபான விஷயத்தை அவர் தவற விட்டவராக ஆகிவிடுவார். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் நம்ம சொல்றோம். அப்ப அந்த சிறுநிலை என்பதும் என்னங்க, அது ஒரு வாஜிபான விஷயமாக இருக்கு. அடுத்து ஐந்தாவது அதே போல தான், இப்போ இரண்டு சஜிதாக்களுக்கும் மத்தியில் ஒரு மனிதன் என்ன செய்வான், கொஞ்சம் நேரம் அமர்ந்து மறு சஜிதாவுக்கு போகுவான். அப்ப அந்த இடையில அமர்றான் பாத்தீங்களா, அந்த சிறு அமர்வு அதுவும் என்னங்க, நிதானமாக செய்வதும் அதுவும் என்ன ஒரு வாஜிபான விஷயம். அவசரமாக செஞ்சோம்னு சொன்னா அந்த வாஜிபான விஷயத்தை தவற விட்டுபவராக ஆகிவிடுவார். அந்த வாஜிபான விஷயத்தை அவர் மறந்ததற்காக, தவற விட்டதற்காக வேண்டி சஜிதா சஹு செய்யணும். செய்யலன்னு சொன்னா தொழுகை என்பது கபூல் ஆகாது. சரிங்களா? இது ஐந்து முடிந்து விட்டது. அடுத்து ஆறாவது என்னங்க, ருக்குவையும் சஜிதாவையும் நிதானமாக செய்கிறது. அதாவது ருக்குவில சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம் குறைந்தபட்சம் 3 வாட்டி நம்ம ஓதி நம்ம என்ன செய்யறது, ருக்குவை முடிப்பது. அதே போல சஜிதாவிலேயும் அந்த 3 வாட்டி நம்ம என்ன செய்யறது, தஸ்பீஹை ஓதி சுபஹான ரப்பியல் ஆலா இதை 3 தடவை ஓதி நம்ம என்ன செய்யறது, பொறுமையாக நிதானமாக ருக்குவையும் சஜிதாவையும் நம்ம செய்யறது. அடுத்து ஏழாவது என்னன்னு தெரியும்னா மூன்றாவது நான்காவது ரக்காத், அதாவது இப்போ மூன்று நான்கு ரக்காத்துகள் தொழுகையாக இருக்கு. இப்போ உதாரணமா மக்ரிப் தொழுகையா இருக்கு, அல்லது இஷா தொழுகையா இருக்கு, அல்லது சுஹர் அஸ்ர், இப்படி எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் நாம என்ன செய்யறது, அதை 2 ரக்காத்துல, அதாவது ஃபர்ஸ்ட் 2 ரக்காத்துல நம்ம என்ன செய்வோம், ஃபர்ஸ்ட் 2 ரக்காத்தை முடித்த பிறகு நம்ம அத்தஹியாத்துல அமர்வோம் பாத்தீங்களா, அதுவும் வந்து ஒரு வாஜிபான விஷயம். அதான் சொல்றாங்க, 3 ரக்காத்துடைய தொழுகை 4 ரக்காத்துடைய தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த முதல் அமர்வு, சரிங்களா, அந்த முதல் அமர்வு தஷஹூத் வரை, அந்த தஷஹூத் ஓதுற அளவுக்கு நம்ம அமருவதும் அது வாஜிபான விஷயம். அதே போல எட்டாவது என்ன, வெறும் அமர்ந்தா மட்டும் போதுமா, அத்தஹியாத்தை நாம ஓத வேண்டும். அந்த முதல் அமர்வு நம்ம அமர்றதுல அந்த கடைசி அமர்வுன்றது அது தனி. இப்போ இந்த மூன்று ரக்காத்து 4 ரக்காத்து தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த முதல் அமர்வு, சரிங்களா, அந்த முதல் அமர்வில் நம்ம அமருவதும் வாஜிபானது. அதே போல அமர்ந்து நம்ம அத்தஹியாத்து ஓதுவதும் என்னங்க, அதுவும் வந்து ஒரு வாஜிபான விஷயம். அடுத்து ஒன்பதாவது என்ன, ஃபஜருடைய தொழுகையில, மக்ரிபுடைய தொழுகையில, இஷாவுடைய தொழுகையில, ஜும்மாவுடைய தொழுகையில, அதே போல தராவிஹுடைய தொழுகையில, அதே போல நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய 2 ஈதுகளுடைய தொழுகையில, அதே போல ரமதானில் நம்ம தராவிக்கு பிறகு நம்ம வித்ரு தொழக்கூடிய அந்த தொழுகை, இந்த எல்லா தொழுகைகளிலையும் நம்ம கிராத் வந்து சப்தமாக ஓதுவதும் என்னங்க வாஜிபான விஷயம். சரிங்களா? இப்போ சப்தமாக ஓதுறதும் நம்ம வாஜிபான விஷயம். அதே போல பத்தாவது என்ன, சுஹர் தொழுகையிலையும் அசர் தொழுகையிலையும் நாம என்ன செய்யறது, மெதுவாக சப்தம் இல்லாமல் சப்தம் இன்றி நம்ம மெதுவாக அந்த மெல்லிய குரலில் நம்ம ஓதுவதும் அதுவும் வந்து ஒரு வாஜிபான விஷயம். அடுத்து 11வது விஷயம் என்னன்னு சொன்னா, கடைசி தொழுகையை சலாம் என்ற வார்த்தையை கொண்டு நாம முடிப்பது. சரிங்களா? இப்போ ஒருத்தர் சலாமே சொல்லாம அப்படியே எழுந்து தொழுகையை முடிக்கிறாருன்னு சொன்னா அந்த தொழுகை தொழுகையாகவே ஆகாது, அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளவே படாது. அப்ப அதனால தான் சொல்றாங்க, சலாம் என்ற வார்த்தையை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், தொழுகையை முடியுங்கள். ஒரு கால் அவர் சலாம் சொல்லாம முடிச்சிட்டாருன்னு சொன்னா சஜிதா சஹு செய்யணும். ஏன்னு சொன்னா அது வந்து வாஜிபான விஷயம். இப்போ எப்படி சஜிதா சஹு செய்ய முடியும், அவர் தான் முடிச்சுட்டு எழுந்து போயிட்டாரு. அப்ப அதனால என்ன செய்யணும், திரும்பவும் அவர் தொழுகையை திரும்பவும் என்ன செய்யணும், மீட்ட வேண்டும், திருப்பி தொழுவ வேண்டும். சரிங்களா? அடுத்து 12வது விஷயம் என்ன, இப்போ வித்ருல நம்ம குனூத்துக்காக வேண்டி நம்ம என்ன செய்வோம், மூன்றாவது ரக்காத்துல எழுந்து சூரா ஃபாத்திஹா ஓதி, சூரா தம்மு சூரா ஓதி, அதற்கு பிறகு அந்த குனூத்துடைய அந்த துஆவை ஓதுவதற்காக வேண்டி தக்பீரை சொல்வதும், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை சொல்லி கையை கட்டிக் கொள்வதும் சரி, அதே போல குனூத்தை ஓதுவதும் சரி, இதுவும் என்னங்க ஒரு வாஜிபான விஷயம். இதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் மறந்துவிடக் கூடாது. கடைசியாக 13வது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ சலாத்துல் ஈதைன், இந்த 2 ஈதுகளுடைய தொழுகை இருக்கு பாத்தீங்களா, அந்த 2 ஈதுகளுடைய தொழுகையில் நம்ம அதிகபட்சமா என்ன செய்வோங்க, 6 தக்பீர்களை நாம் சொல்வோம். அந்த 6 தக்பீர்களை சொல்வதும் அது ஒரு வாஜிபான விஷயம். சரிங்களா? ஆக மொத்தம் பொதுவாக இந்த சலாத்துல் ஈதைன் 2 ஈதுகளுடைய தொழுகையும் வாஜிபான தொழுகை தான். சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில் தான் சொல்றாங்க, அந்த 6 தக்பீர்களை சொல்வதும் அது என்னங்க, அது வந்து ஒரு வாஜிபான விஷயம் என்பதாக நமக்கு கிதாபுகளிலே நம்முடைய உலமாக்கள் பெரியார்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் வந்து தொழுகையில் நம்ம கவனிக்க வேண்டிய 13 வாஜிபாத்தான விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை சுருக்கமாக தெளிவாக இன்ஷா அல்லாஹ் நாம் புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். மனனம் செய்ய முடியாது ஒவ்வொரு விஷயமும். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் சரி இந்த இந்த விஷயம் இருக்கிறது என்பதாக நம்ம என்ன செய்யறது, விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்தந்த ஸ்பாட் வரும்பொழுது நமக்கு என்ன ஆகுங்க, அது கரெக்டாக நம்முடைய சிந்தனையில் வந்துவிடும். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களை, கேட்ட விஷயங்களை நீங்களும் அமல் செய்து மற்றவர்களுக்கும் குறிப்பாக அவர்களும் அமல் செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நியத்தோடு அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் குடும்பத்தார்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுங்க. ஏன் சொன்னால் அவர்களுடைய நன்மைகள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய ஏடுகளிலேயும் அல்லாஹ் எழுதுவான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வாஜிபான விஷயங்கள் முடிந்து விட்டது. நாளைக்கு இதே தொடராக தொழுகையுடைய சம்பந்தமான அந்த விஷயங்களிலேயே நம்ம கண்டினியூவாக தொடராக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இப்போ நம்ம சஜ்தா சஹு எப்படி செய்யறது, சரிங்களா? இன்னைக்கு நாம அந்த சஜ்தா சஹு செய்வதற்குரிய காரணங்கள், அதுதான் வந்து வாஜிபான விஷயங்கள் இன்னைக்கு நாம பார்த்தோம். வாஜிபான விஷயத்துல ஒண்ணு விட்டா சஜ்தா சஹு செய்யணும், சரிங்களா? வாஜிபான விஷயத்துக்காக தான் நம்ம சஜ்தா சஹு செய்யறது, அதை நம்ம முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த சஜ்தா சஹு எப்போ செய்யறது, அது எப்படி செய்யறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வீடியோவில் நம்ம தொடராக இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.